ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அச்சச்சோ, இன்றைக்கும் ஸ்வீட்டா அப்படின்னு யோசிக்காதீங்க. இது ஒரு வித்தியாசமான ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம எப்போவுமே ஏதாவது விசேஷம் வந்துச்சுன்னா நம்ம மனசில் நாளைக்கு என்ன ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு தான் தோணும். அது மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இன்றைக்கி எங்கள் அண்ணனோட வெட்டிங் ஆனிவர்சரி, அதுக்காக நான் அந்த ஸ்வீட் செய்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் வந்து நம்ம வந்து குலோப்ஜாம் மிக்ஸில் தான் செய்ய போகிறோம். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு தான் எப்போவுமே போடுவாங்க. நம்ம ஒரு பாக்கெட் செஞ்சு சாப்பிடவே நம்மளால் முடியாது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஒரு பாக்கெட் குலோப்ஜாம் செஞ்சுட்டேன். இன்னொரு பாக்கெட்டில் நான் ஒரு வித்தியாசமான ஒரு பர்ஃப்யூம் மாதிரி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பவுடர் எத்தனை கப் இருக்குன்னு அளந்துக்கலாம். 2 கப் பவுடர் இருந்துச்சு. இது வந்து காய்ச்சி ஆறின பால். இது 2 கப் பவுடருக்கு ஒரு 4 கப் வந்து பால் விட்டுக்கலாம். விட்டு நல்லா கலந்துக்கலாம். 4 கப் பால் விட்டுட்டேன். இது நல்லா கலந்துக்கணும். நல்லா கலந்துக்கிட்டேன். நல்லா மாவு மாதிரி நல்லா கலந்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் சட்டியை அடுப்பில் போட்டுக்கணும். இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம விடணும். ரொம்பவும் நெய் அதிகமாக செலவாகாது. எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா மாவு வேகிற அளவு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கெட்டி கரையிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா சட்டியில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம ஜீனி போடலாம். நெய் கொஞ்சம் விட்டு கிண்டணும். இந்த மாரி ஸ்டேஜில் நம்ம ஜீனி போட்டுக்கணும். ஜீனி நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் 2 கப்புக்கு வந்து ஒரு 4 கப் போடுறேன். இனிப்பு உங்களுக்கு எப்படியோ அதுக்கு மாதிரி போட்டுக்கோங்க. இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்துலேயே இந்த ஸ்வீட் வந்து சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். மாவு இதை மாதிரி கெட்டியாக வந்தோடனே நம்ம ஜீனி போட்டுக்கலாம். ஜீனி போட்டேன். ஜீனி போட்டு கிண்டினா கொஞ்சம் இலகலாக வரும். பாருங்கள், ஜீனி போட்டோன்னே எப்படி இலகலாக வந்துட்டுன்னு. இதோட டேஸ்ட் வந்து பால்கோவா மாதிரி தான் இருக்கும். முந்திரி வந்து கொஞ்சமாக மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி அதில் போட்டுக்கலாம். இது மாதிரி நான் அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா கேக் ஷேப்பில் நம்ம கட் பண்ணாக்கா இது மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கட் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். நம்ம அவசரப்பட்டு இறக்கிடக்கூடாது. சட்டியில் ஒட்டாத அளவுக்கு வர வரையும் நம்ம பொறுமையாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த கேக் மாதிரி கட் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு நல்லா இறுக்கமாக கெட்டியாக வரணும், அதான் பதம். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இந்த முந்திரி இதில் போட்டு கலந்துக்கலாம். ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுக்கலாம். நெய் எங்கே பார்த்தாலும் தடவியாச்சு. அதை இதில் கொட்டி ஒரு 3 மணி நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போடலாம்.
இதை பீஸ் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அல்வா மாதிரி கூட சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.